அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஜாஹிலியாக்கள் காலத்தில்தான் அந்த மூடர்கள் பெண் குழந்தைகளை வெறுத்தார்கள். பெண் குழந்தைகள் பிறப்பது அபசகுணம் என கருதி உயிருடன் பெண் பிள்ளைகளை குழி தோண்டி புதைத்தார்கள். என்னே மூடர்களின் பாபச் செயல்! இந்த பாபச் செயலைத்தான் ரசூல் நாயகம் வந்து அடியோடு அழித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அந்த எண்ணமே அடியோடு அழிந்து விட்டதாய் கருதினோம். ஆயினும் இவ்வளவு காலம் சென்றதற்கு பிறகும் இன்னும் அதே கொள்கையுடையவர்கள் இருக்கிறார்களே என கவலைப்படுகிறோம். ஹக்கு எந்த ஒருவனுக்கும் தனக்கு சுமக்க முடியாத சுமையை கொடுக்காது என்பதை முஸ்லிம்கள் ஒவ்வொருவரும் நன்கறிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு மூன்றாவது பெண் குழந்தையும் பிறந்து அதனால் விரக்தியும் மிக கவலையும் அடைந்துள்ளமை உங்கள் கடிதம் மூலம் அறிந்தோம். உங்கள் நாட்டப்படியோ மற்றவர்கள் நாட்டப்படியோ ஹக்கு நடக்க வேண்டும் என்பது நியதி அல்ல. ஹக்கின் நாட்டப்படியே தான் எல்லாம் நடந்தேறும். அந்த நாட்டத்திற்கு நாம் அடிபணிந்து எல்லாவற்றையும் ஹக்கில் சாட்டிவிட்டு நாம் கவலை ஒளிந்திருக்க வேண்டும். இதுதான் நியதி. உங்களை பாபி என பலர் கூறுகிறார்கள் என்று எழுதியிருந்தீர்கள். அப்படி கூறுபவர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த குறைஷி காஃபிர்களின் சந்ததிகளாக இருக்கலாம் என கருதுகிறோம். மூன்று பெண் பிள்ளைகளை தொடர்ந்து பெற்றவர்களை அதிர்ஷ்டசாலிகள் என கூறுவதுதான் வழக்கம். அதுதான் உண்மையுமாகும். நீங்கள் செய்த பாவத்தினால் பெண் பிள்ளைகளை பெற்றிருப்பதாக கூறுவது மடமையும் மிடுமையுமாகும். எனவே உங்களின் இந்த முட்டாள் கொள்கையை அடியோடு மாற்றிவிடுங்கள். எவன் ஐந்து நேரமும் தொழவில்லையோ, எவன் அல்லாஹ்வின் கலாமான குர்ஆனை ஓதவில்லையோ, எவன் இஸ்லாத்தின் ஃபர்லுகளை பூர்த்தி செய்யவில்லையோ அவனே பாபியும் வேதத்தால் மறுக்கப்பட்டவனும் கஷ்டவாளியும் ஆவான். குழந்தைகளில் பெண் குழந்தையை பெற்றவன் பெருந்தன்மை வாய்ந்தவன், வாழ்வில் வளமிக்கவனும் ஆவான். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசலா ஹுசதஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பட்டோலையிலிருந்து.